அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நான் தொடர்ந்து இந்த பௌர்ணமி, இந்த அன்னாபிஷேகம், இந்த சிவன்லாம் இருக்காங்கன்றதுனால அதுவும் சேர்ந்து வருது. அது ராஜமாதங்கி மதங்கேஸ்வரர் சேர்ந்து வருதுன்றதுனால மதங்கேஸ்வரர் சேர்த்து வணங்கும்போது அவரால் உணர்த்தப்பட்ட விஷயந்தான் எனக்கு. அந்த பதினோரு திங்கக்கிழமை போயிட்டு நம்ம உப்பு தண்ணி உப்பில் தண்ணியில் உப்பு போட்டு உப்பு போட்டுட்டு அதை குளிக்கணும். அப்புறம் ஃபைனலாக நம்ம ஒரு லெமனை கட் பண்ணி பாத்ரூம் போகும்போது எடுத்துகிட்டு போயிடணும். அதை உடம்பு ஃபுல்லாக பூசிடணும். அதுக்கப்புறம் நம்ம சிவன் கோயிலுக்கு போகணும் உடனே. அன்றைக்கி அசைவம் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இதை குளிச்சுட்டு அந்த வ எலுமிச்சத்தை உடம்பு ஃபுல்லாக பூசிட்டு மறுபடியும் ஆர்டினரி வாட்டரில் குளிச்சுட்டு நம்ம திங்கக்கிழமை பதினோரு திங்கள் நம்ம போனோம். அது கொஞ்சம் அது அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கூட குளிச்சுட்டு ரொம்ப நேரம் வேறு ஏதாவது தொட்டுக்கிட்டு இல்லாமல் அது உடனே கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போகிறது நல்லதுன்றது சொல்லிட்டு இருந்தேன். ஏன் இதை நான் இந்த விஷயத்தில் சொல்கிறேன்னா, எப்பவுமே இந்த மாதிரி முக்கோணம் போட்டு இந்த மூணு ஆறு ஒம்பது எழுதுறது, three six nine eleven eleven இந்த கான்செப்ட்லாம் சொல்லும்போது அதை மட்டும் நான் சொல்லுவேன். ஆனால் இது ஏன்னா இந்த விஷயத்தை எனக்கு உணர்த்தினதே வந்து மதங்கேஸ்வரர் தான் உணர்த்தினார். இது அந்த அதுவும் அப்படி தான். அந்த மதங்கேஸ்வரரே வந்து அந்த மதங்க முனிவர்ன்ற மாதிரி அந்த பேர்லேயே இருக்கிறவங்க ஒருத்தர் வந்து அவங்க சொல்லிட்டு போனது தான் அது. அந்த மத நான் எந்திரம் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த எந்திரத்துக்கு பக்கத்துலேயே அவங்க உட்காந்தாங்க. அங்கே உட்காந்துட்டு அவங்கள வந்து ரொம்ப ஒரு ரிஸ்க்கான ஒரு லைஃப் சமயத்தில் நான் அதை பண்ணப்போ அவ்வளோ அற்புத விஷயங்கள்லாம் நடந்தது. அந்த பதினோரு திங்கக்கிழமை போயிட்டு அந்த மாதிரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு அந்த சிவன் கோயிலுக்கு, வீட்டுக்கிட்ட இருக்கிற சிவன் கோயிலுக்கு எனக்கு இது மதங்க முனிவரும் நான் இவரையும் கும்புறதுனால மா மாதங்கி கும்புறதுனால அந்த பேரும் அவருடைய பெயரும் அந்த மாதிரி இருக்கிறதுனால கரெக்டாக நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த பெரிய ஸ்லோகம் சொல்லி கும்புறதுனால வெள்ளிக்கிழமை பார்த்தே வந்ததுனால இது மதங்க. அது இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு விஷயம் நடந்தது. கரெக்டாக நான் வந்து ஒரு நியூஸ் பார்க்குறேன். சென்னையில் ஒரு பயங்கரமான சங்கு வந்து விஷத்தன்மையான சங்குன்னு அவர் ஒருத்தரே ஒருத்தர் தான் வீடியோ போட்டார். அவர் சும்மா வியூஸ்க்காக போட்டாரா எது போட்டார் தெரில. ஆனால் நான் இந்த மாதிரி இதுங்கெல்லாம் வியூ பார்க்கவே மாட்டேன். அது என் கண்ணில் வந்து சென்னைன்னு சொல்லி காட்டவே பார்த்தேன், பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதை பார்த்து முடிச்சோடனே நான் பாத்ரூம் போகும்போது பார்த்தா கரெக்டாக சுடுதண்ணியில் போயிட்டு அது வந்து அதனுடைய ஹார்ன் ரெண்டுத்தையும் வந்து அதில் வைக்கணும்னு பார்க்குது. சரின்னு நான் அதை கொஞ்சம் தள்ளி தள்ளி எடுத்துன்னு போயிட்டு ஜன்னல் பக்கமாக போயிட்டு அதை விட்டுலான்னு பார்த்தா சுடுதண்ணி ஊற்றினாலும் ஜன்னலை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பாத்ரூம்லலாம் ஸ்லைடு மாதிரி ஒரு மாதிரி இந்த டோர் மாதிரி இருக்கும் இல்லைங்களா சின்னதாக, அதை வந்து இது பண்ணிவிட்டு அந்த பக்கம் தள்ளி சுடுதண்ணியை ஊற்றினாலும் போக மாட்டேங்குது. அது வருது. அது பிரதோஷம் அன்னைக்கு சொல்கிறேன் நான். பிரதோஷம் அன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன், இந்த சாதம் செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி அதை வந்து நம்மளுக்கு அன்னாபிஷேகத்துக்கு அதை வைக்கலாம். ப பதினோரு வில்வ இலையை வச்சுக்கிட்டு உங்கள் வேண்டுதல் சொல்லி அதை வைக்கணுன்றதெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். அந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி குளிக்கிறதுக்கு முன்னாடி நான் போகும்போது தான் குளிச்சுட்டு உப்பு தண்ணி இதெல்லாம் போட்டுட்டு குளிச்சுட்டு நம்ம போனதுனால போகிறதுக்கு முன்னாடி குளிக்கணும்னு குளிக்கிறேன். அப்போது இந்த சென்னையில் இந்த சங்குன்ற விஷயத்த பார்க்குறேன். இந்த க அதாவது நத்தைன்ற விஷயம், நத்தைன்னா அது மேலேயே அந்த சங்கு மாதிரி இருக்கும், அது சுருள் சுருளாக தானே இருக்கும் உங்களுக்கு.
அது வந்து பாத்ரூமில் இருக்கிறதோடு இல்லாமல் அது ஏதோ ஒரு ஆத்மான்ற மாதிரி புரிஞ்சுது எனக்கு. ஏன்னா அது மேலே சோப் வாட்டர் ஊற்றினாலும் போகல. எப்பவுமே கொஞ்ச நேரம் அப்படி நம்ம கால் பட்டுட்டா கூட அது அசையாமல் உட்காரும் கொஞ்ச நேரம் பயத்துக்கு. அப்படி பண்ணவே இல்லை அது. அது வேறு ஏதோ ஒரு சக்தின்ற மாதிரி புரிஞ்சுது எனக்கு. அதனால் வேண்டி அது சுடு தண்ணியில் வேறு பக்கெட் தண்ணியில் வந்து வேறு எங்கோ தண்ணி இருக்கிற இடத்துக்கு போகாமல் சுடு தண்ணி இருக்கிற பக்கெட் தண்ணியில் போயிட்டு அது வந்து அதனுடைய ஹார்ன் ரெண்டுத்தையும் வைக்கணும்னு பார்க்குது. ஆனால் நான் அந்த அதை பாத்ரூமில் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு இது நத்தையை பார்த்ததே கிடையாது. ஆனால் நான் இந்த இந்த வீடியோவை பார்த்துட்டு வேறு போகிறேன். சென்னையில் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, நத்தைகள் வந்து பாய்சன் அது ஆப்பிரிக்காவில் எடுத்துன்னு வந்து விட்டுருக்காங்கன்ற வீடியோவை பார்க்குறேன். அந்த மாதிரி டைப் ஆஃப் வீடியோவே நான் பார்க்குற ஆள் இல்லை. அது தொடர்ந்தே அப்படி தான் நடக்குது. முன்கூட்டி நான் வந்து பா முன்கூட்டியே எனக்கு ஒன்று காமிச்சிடுது. இது இது நீ பார்க்க போகிற, அது நல்லதா கெட்டதான்னு முன்கூட்டியே காமிச்சிடுது. அதுக்கப்புறம் தான் அதையே நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் அங்கே போனால் எப்பவுமே நான் அந்த மாதிரி பார்த்ததில்ல. அட்டைப்பூச்சி கூட பார்த்துருக்கேன் சமீபத்தில். ஆனால் அங்கே நத்தை வந்து நான் பார்க்கல இது வரைக்கும். அது சரி நான் இது இருக்குதேன்னு அதை தள்ளி விட்ட பின்னாடியும் சுடுதண்ணி ஊற்றினாலும் அந்த ஜன்னலுக்கு அந்த பக்கம் போகாமல் அது திரும்ப திரும்ப ஏறி வருது. அதை வீடியோ எடுக்க முடியாத போயிடுச்சு எனக்கு. ரெண்டு ஹார்ன் நான் தள்ளி விட்டாலும் மறுபடியும் அந்த ரெண்டு ஹார்னை மட்டும் தூக்கிக்கிட்டு அது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு சினிமாவில் இந்த ஒரு த்ரில் மூவியில் பார்க்குற மாதிரி ரெண்டு ஹார்னு மட்டும் மேலே தெரியுது, தூக்கிக்கிட்டு வருது. தள்ளி விட்டாலும் அது மேலே அது இருக்கிற இடம் பார்த்து கரெக்டாக சோப்பு தண்ணி ஊத் ஊற்றினாலும் சுடு தண்ணி ஊற்றினாலும் அந்த பக்கம் இதாகலை. அதுக்கப்புறம் தொடர்ந்து சில நிகழ்ச்சி அப்புறம் உள்ளே வந்து இருந்து நான் நைட் ஃபுல்லாகவே அந்த சாதம் அந்த சிவன் மாதிரி வச்சுட்டு இருந்தேன் பாருங்கள், உங்களுக்கு காட்டினேன் பாருங்கள். அது அப்படியே ஹால்லேயே இருந்தது, நடு ஹாலில். அப்போது நிறைய விஷயங்களே எனக்கு அந்த மதங்கேஸ்வரர் புரி புரிய வச்சார். தீய சக்திகள் வந்து நம்ம வந்து மாதங்கி கூட மதங்கேஸ்வரரை சேர்த்து வணங்கும்போது வீட்டில் இருக்கிற எல்லா வித தீய சக்திகளையும் காட்டி கொடுக்கறதோடு இல்லாமல் அதை ஒழிக்கிறதுக்கான விஷயத்தையும் சொல்கிறதோடு இல்லாமல் ஒரு நல்ல எனர்ஜியை வீட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கான விஷயத்தையும் மதங்கேஸ்வரரே எனக்கு அதை புரிய வச்சாருன்னு சொல்லலாம். அதில் ஒரு பார்ட்டு தான் இந்த விஷயமே, இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயமே. இது எப்பவுமே நிறைய பேர் சொல்லுவாங்க, மூணு ஆறு ஒம்பது போடுங்க, முக்கோணம் போடுங்க, நானே கூட வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இது மதங்கேஸ்வரரால் எனக்கு சொல்லப்பட்ட இது விஷயம். இது இது என்னென்னா, இது வந்து மூணு ஆறு ஒம்பது மாதிரி தான். அது பிரபஞ்சத்தினுடைய ஒரு நிறைய ஃப்ரீக்குவன்சியில் இருக்குது அந்த நம்பர் த்ரீ சிக்ஸ் நைன்ன்றதுன்னு. அதனால தான் அதை நீங்கள் அத்தனை முறை சித்தர்களை எழுதுனா நல்லாயிருக்கும். நான் என்ன பண்ணேன், அதை வந்து அந்த பிரபஞ்ச கான்செப்ட்ன்றது நம்ம சித்தர்கள் கடவுள் கூட ஜாயின் பண்ணி பண்ணலான்னு ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டாக பண்ணது தான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சித்தர்கள் பேர் அதெல்லாம் த்ரீ சிக்ஸ் நைன் எழுதுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறது. அதில் இதில் அந்த த்ரீ சிக்ஸ் நைனை இந்த ஸ்பைரல் இதில் போடணும். நீங்கள் அந்த ஸ்பைரல் இதில் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். ஏன் இந்த ஸ்பைரல் இதுன்னா, பிரபஞ்சத்தினுடைய இதுவே எப்படி இருக்குதுன்னா, உங்களுக்கு வந்து இப்படி இருக்குது. நீங்கள் நிறைய பூ, சாமந்தி பூ எடுத்தாலும் தாமரை பூ எடுத்தாலும், இன்னொன்று சின்னதாக பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, ஒன்று சின்னதாக ஒன்று இருக்கும், ஒரு அது பேர் மறந்துட்டேன், நான் கூட வச்சுட்டுருக்கேன் அதை. அதில் சுருள் சுருள் சுருளாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. சங்குலேயும் அப்படி இருக்கும். அந்த நத்தை மேலே இருக்கிற அந்த இது மேலேயும் நம்மளுக்கு சுருள் சுருளாக இருந்திருக்கு தான் நம்ம பார்ப்போம்.
இது என்னதுன்னா, இந்த இந்த சுருள் சுருளாக போகும்போது பிரபஞ்சத்தில் அப்படி போயிட்டே இருக்கிறதோட இதனுடைய என்னன்னா, ஒரு விஷயம் மல்டிப்ளை ஆகி போயிட்டே இருக்கும். நீங்கள் நினைக்கிறீங்க, ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, இல்லை உங்கள் தலையணை அடியில் வச்சுக்கிறீங்க, இல்லை அதை பூஜை பொருள்களுக்கு அதை யூஸ் பண்ணுறீங்க. நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற பூவில் எல்லாமே நிறைய பூவில் இந்த மாதிரி வட்ட வட்ட வட்டமாக வந்து பெருசாக போயிட்டே இருக்கும். நீங்கள் கம்ப்ளீட்டு க்ளோஸாக எங்கே பாருங்கள், க்ளோஸாக இப்போ நான் சொல்ல போகிறேன் உங்களை என்ன பண்ணிவிட்டு நீங்கள் தலை தலையணைக்கு கீழே வச்சுக்கணுன்னு. இப்போ நீங்கள் ஒரு வட்டம் போகிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த வட்டம் க்ளோஸ் ஆகிடும். இது அப்படி கிடையாது. இந்த ஸ்பைரலினுடைய இதுவே என்னதுன்னா, திரு திரும்ப வந்து அகல அகலமாக அகல அகலமாக அகல அகலமாக போயிட்டே இருக்கும், முடிவற்றதாக. இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் மாதிரி எயிட்டுன்ற இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் வந்து முடிவற்றதுன்ற மாதிரி இதனுடைய விஷயம் என்னன்னா, அந்த எண்ண அலைகள் மாதிரி உங்களுடைய விருப்பங்களை திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற மாதிரி நீங்கள் அந்த இது பெருசாகி போய் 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 இந்த வளையம் பெருசாக பெருசாகி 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 போய்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதனால் உங்களுடைய இதுவை நம்மளுடைய தாட்ஸை பிரபஞ்சத்துக்கு கூட பதிய வைக்கிறதுக்கு நிறைய மெத்தட் இருக்கிற மாதிரி இது ஒரு மெத்தடு. இந்த ஸ்பைரல் கூட வந்து நான் த்ரீ சிக்ஸ் நைனையும் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நீங்கள் எப்படியாவது போடுங்க. நான் மொத்தம் பதினோரு ஸ்பைரல் போட்டிருக்கேன். நீங்களும் பதினோரு ஸ்பைரல் போடணும். அந்த ப ஒன் டூ த்ரீ எல்லாமே பதினோரு ஸ்பை ஸ்பைரல் போடணும். அதில் எப்படி எப்படி போடணுன்னா பதினோரு ஸ்பைரல் ஒன்றே ஒன்று மட்டும் போட்டு அப்படியே போட்டு காட்டுறேன். அதாவது முதல் புள்ளியிலேருந்து கிளாக் வைஸில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்படி வச்சு கிளாக் வைஸில் இப்படி வந்து அப்படி வந்து ஒரு ரெண்டு சுருள் போட்டோம். அதாவது உள்ளே இருக்கிறத விட அகலம் பெருசாக போகணும். உண்மையிலே பிரபஞ்சத்தில் இருக்கிற அந்த ஸ்பைரல் பூக்கள் எல்லாமே அப்படி தான் வரும். அதாவது உள்ளே இருக்கிறத விட இப்படி பெருசாக வரணும். இப்படி சி இங்கே சின்னதாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் அப்புறம் உண்மையிலே ஸ்பைரல் அப்படி தான் போகுது. அதனால தான் அது பாசிட்டிவ் எனர்ஜி. அது நம்மளுக்கு முக்கியமான ஒரு இப்போ மாடர்ன் வேர்ல்டில் இப்போ நமக்கு அந்த ஸ்பிரிச்சுவலாக எப்படி பண்ணுறது, law of attraction three six நைன்ற கான்செப்டில் அதுக்கு நம்ம கொண்டு வரதுக்கு காரணமே என்னென்னா, இப்படி இருக்குது. இது பேர் ஃபிப் ஃபிபனாச்சின்னு பேர். இதுக்கு ஃபிபனாச்சியா இல்லை ஃபிபோனா ஃபிபனாக்கியா அது சரியாக ப்ரொனவுன்ஸ் எனக்கு ஞாபகம் இல்லை. இது இது வந்து இப்படி போயிட்டு போக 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 இப்படி போகுது, பெருசு பெருசாக பெருசு பெருசாக பெருசு பெருசாக போகுது. அதே சமயத்தில் ஃபாஸ்ட்டாக போகுது. அது வந்து ஃபாஸ்ட்டாகவும் போகுது, அது ஒரே மாதிரியாகவும் போகுது. ஆனால் அகலகலமாக அகலகலமாக இதை விட அகலம் இதை விட அகலம் இதை விட அகலம்னு போகுது. ஏன் நம்ம இன்ஃபினிட்டிவ் இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் வந்து முடிவற்றதுன்ற மாதிரி யோசிக்கிறோமோ அதை தான் நம்ம வேண்டுதல் விஷயங்களுக்கு பாசிட்டிவ் விஷயத்துக்கு நினைக்கிறோமோ, இதுவும் இப்படி தான். இதில் நம்ம என்ன பண்ணுறோம் இப்போன்னா, இப்போ இந்த மாதிரி போட்டுருங்க. நீங்கள் இதில் உள்ள மூணு போடுங்க. போட்டுட்டு ஒரு முக் இந்த போட்டுட்டு கரெக்டாக இந்த பக்கமாக வாங்க. இந்த மூணு போட்டுட்டு இந்த பக்கமாக வந்து, சாரி இங்கே இல்லை, இந்த இது இது கொஞ்சம் இதுக்கு நேராக வரைக்கும் இது கீழே வரைக்கும் போட்டுங்க. இந்த கோடு வந்து அதாவது இப்படி இங்கே போடுற மாதிரி இருக்கணும். அதாவது பார்க்க இங்கே ஒன்று போட்டு இங்கே ஒரு நம்பர் போட்டு இங்கே ஒரு நம்பர் போடுற மாதிரி இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த கோடை இது வரைக்கும் இப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மூணு இந்த இடத்துல ஆறு, இந்த மேலே இந்த மூணு ஆறு இங்கே போட்டுட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒன்பது போட்டுக்குங்க. இந்த மேலே வந்து ஒன்பது போட்டுக்குங்க. மூணு ஆறு ஒன்பதுன்னு போட்டுக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி போட்டு ஒரு பதினொன்று போடணும். இதே மாதிரி பதினொன்று போட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வேண்டுதல் இருக்கும் பார்த்தீங்களா, உங்களுடைய விருப்பம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதை என்ன பண்ணணுன்னா உயர் பதவி கிடைக்கணும்னு வச்சுங்க. நான் எக்ஸாம்பிளுக்கே எழுதுகிறேன். உயர் பதவி ஒரே உங்களுக்கு இப்போ இருக்கிற முக்கியமான விஷயத்தை மட்டும் எழுதுங்க. அது பதினோரு நாள் பொறுத்து கூட இன்னொரு பதினோரு இது எழுதிக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னதோ அதை வந்து எழுதுங்க. உங்களுக்கோ உங்கள் குழந்தைக்கோ உங்கள் ஹஸ்பண்டுக்கோ யாருக்கோ எழுதுங்க. இதை வந்து இப்படி வந்து எழுதுங்க. உயர் பதவி கிடைக்க வேண்டும் அப்படின்னு எழுதிட்டு கிடைக்க வேண்டும்னு எழுதணும் எழுதலாம், இல்லை கிடைக்க போகிறதுன்னு எழுதலாம். இப்படி எழுதிட்டு இந்த இடத்துல மூணு போட்டுருங்க. இந்த இடத்துல ஏன்னா இப்போ நம்ம கான்செப்ட் என்னென்னா இப்படி போகுதுன்னு அர்த்தம். கான்செப்ட் என்னென்னா இங்கேருந்து ஆரம்பித்து இப்படி போய் இப்படி போய் இப்படி போகுதுன்னு அர்த்தம். அதனால் மூணு இங்கே போட்டுட்டு ஆறு இங்கே போட்டுட்டு மேலே ஒன்பது போட்டுருங்க. இப்படி போட்டுட்டு இந்த பேப்பரை மடித்து உங்கள் தலையணைக்கு கீழே வச்சுட்டு பதினோரு நாள் இருக்கட்டும் உங்கள் தலையணை கீழவே அது இருக்கட்டும். பதினோராவது நாள் நீங்கள் அதை எடுத்துன்னு போயிட்டு மரத்தில் கட்டிடலாம், இல்லை நீங்களே கூட வீட்டிலேயே கூட எங்கன்னா வச்சுக்கலாம், எது வேணால் பண்ணலாம். ஆனால் ஒரு பயங்கர பாசிட்டிவ் விஷயமும் அது நடக்கும். எப்படின்னா நீங்கள் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு நடக்கிற மாதிரி இது பிரபஞ்சம் இழுத்து பண்ணுறதுனால அந்த நினப்போடு உங்கள் பில்லோவுக்கு கீழே இருக்குதுன்றது நினப்பு உங்கள் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். தூங்கும்போது நம்ம தலையணை கீழே இதை வச்சுருக்கோன்றது ஒன்று இருக்கும். ரெண்டாவது பதினொன்றுன்ற நம்பரை கனெக்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது மூணு ஆறு ஒன்பதை கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதை அதோட ஸ்பைரல்ன்றது விஷயம் அந்த ஸ்ப்ரிங் வந்து ஃபுல்லாக அகல அகலமாக அகல அகலமாக போய்கிட்டே இருக்கும். அந்த பிரபஞ்சத்தில் மிக்ஸ் ஆகுது அது உங்களுடைய எண்ணமும். அதுலேயும் ஆழ்மன தூக்கத்தில் நீங்கள் தூக்கத்தில் இருக்கும்போது தலையணை கீழே அது இருக்கிறதுனால பிரபஞ்சம் வந்து உங்கள் நீங்கள் தூங்கும்போது பிரபஞ்சத்தோடு உங்களுடைய அந்த இது கனெக்ட் ஆகிறதுனால அது அப்படியே பிரபஞ்சத்தில் ஸ்பைரல் மாதிரி பெருசாக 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 வட்டமாக நீங்கள் எழுதின அந்த விருப்பத்தோடு சேர்ந்து போய்கிட்டே இருக்கும் பிரபஞ்சத்தோட. இது ஒரு மாதிரியான பிரபஞ்ச கான்செப்ட்டு. ஆனால் இது எனக்கு சொன்னது வந்து எப்பவுமே நானாக இது பண்ணி பண்ணுறது மாதிரி இல்லாமல் இந்த விஷயத்தில் மட்டும் மதங்கேஸ்வரர் தான் இது எனக்கு அந்த அந்த நத்தையை கொண்டு வர்றது மூலமாக நத்தையை அதுக்கு முன்னாடி இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன், அதை தூக்கி எடுத்துன்னு போயிட்டு போட்டிருப்பேன். அந்த வீடியோவை என்னை ஏன் பார்க்க வச்சாங்கன்னா அந்த வீடியோ பார்க்கறதுனால தான் அது ஏதோ பாய்சன் சொல்கிறாங்களே, நம்ம கரெக்டாக கடவுள் வந்து காமிச்சிக்கிறாரே, நம்ம அதை கண்ணில் பார்க்கறதுக்கு முன்னாடியேன்னு சொல்லிட்டு அதை அழுக்காக எடுத்துன்னு போயிட்டு நம்ம போட்டணும், இல்லாட்டி இருந்துட்டு போட்டுறணும்னு விட்டுருப்பேன் நான். அதை அதை எடுத்துன்னு போயிட்டு விடணும், அதை எடுத்துன்னு போயிட்டு விட்டுட்டு அந்த பக்கம் ஜன்னலுக்கா போயிடும்னு நினச்சா போகலை. சுடு தண்ணி ஊற்றினாலும் போகல, ஒரு கேண்டில் வச்சு நெட்டி பிடிச்சி தள்ளினாலும் போகாமல் அடம் பிடிச்சிது அது. அந்த மாதிரி வந்து சுருண்டுக்கும் எப்பவுமே. அந்த மாதிரி நம்ம தள்ளி விட்டோம்னா மறுபடியும் ஏழை ஏறி வந்து உள்ளே வந்து ஒரு பார்ட்டில் நிற்குது ஒரு இடத்துல.
நைட்டு மிட் நைட்டுக்கெல்லாம் கூட பார்த்தா நிற்கல. ஆனால் ஹாலில் மதங்கேஸ்வரராக நான் நினச்சி அந்த சாதம் மாதிரி உங்களுக்கு காமிச்சேன் பாருங்கள், சிவலிங்கம் மாதிரி சாதத்தை பண்ணி எப்படி இன்றைக்கி பண்ணணும் அப்படின்னு. அதை நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டேன். அவர் தான் அதை ஏதோ பண்ணி அதை அந்த இடத்துல இல்லாத மாதிரி பண்ணதோடு இல்லாமல் இந்த ஸ்பைரல் விஷயத்தை வேறு எனக்கு ஒரு சூட்சுமமாக கொண்டு வந்தார். இதை நீங்கள் பண்ணுங்கள், நானும் தான் பண்ண. இன்றைக்கி பௌர்ணமி. ரெண்டாவது முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இதை வந்து பிரதமையில் பண்ணாதீங்க. இன்றைக்கி நைட்டு கூட இதை இதை மாதிரி நீங்கள் அதை பதினொன்று இது வரைஞ்சி உங்களுடைய விருப்பத்தை இது பண்ணி இன்றைக்கி நைட்டு வச்சுக்கலாம். பௌர்ணமி அமாவாசையில் பண்ணிக்கலாம். பிரதமையிலும் அஷ்டமியில் வேணாம், ஆனால் நவமியில் பண்ணலாம், சஷ்டியில் கூட பண்ணலாம், திருதியையில் பண்ணலாம். ஏன்னா திருதியைன்றது மூணு, சஷ்டின்றது ஆறு, நவமின்றது ஒன்பது, அதில் கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் அஷ்டமியிலையும் பிரதமையிலையும் மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. மற்றபடி நீங்கள் எதில் பண்ணாலும் பரவாயில்ல. அதில் ஆரம்பித்து, அதாவது நீங்கள் போய் கேலண்டர் பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் நைட்டு உங்கள் பில்லோவில் வைக்கும், நீங்கள் நைட்டு படுக்க போகிறீங்கல்ல, அந்த நேரம் பிரதமையும் அஷ்டமியும் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. கரிநாள் இருந்தால் கூட பரவாயில்ல, பிரதமையும் அஷ்டமியும் மட்டும் நீங்கள் படுக்க போகிற நேரத்தில் பிரதமையும் அஷ்டமியும் இல்லாத மாதிரி கேலண்டருக்கு தான் பார்த்துக்குங்க. பதினோரு நாள் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் அது வந்து ம மரத்துலையானா வச்சுங்க, இல்லை வீட்லேயே கூட கொஞ்ச நாள் வச்சுக்கோங்க, மரத்துலையானா கட்டுங்க, இல்லை அப்புறமா அது பார்த்துக்கலாம் என்ன பண்ணணும். இது ஒரு நிகழ்ச்சி நடத்தும். அதை நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருந்ததுன்றதை, என்ன உணர்வு கொடுத்தது. ரெண்டாவது நான் சொல்கிற மாதிரி தான் அந்த நத்தையை நீங்கள் பார்க்குற மாதிரி, சங்கு பார்க்குற மாதிரி, இந்த மாதிரி சுருள் சுருளான டிசைன் பார்க்குற மாதிரி நீங்கள் ஒரு வேளை மறுநாள்லேருந்து பார்க்குறீங்க, இல்லை அந்த பதினோரு நாளுக்குள்ளே நிறைய பார்க்குறீங்க, சுருள் சுருள் டிசைனையே நிறைய பார்க்குறீங்க, இல்லை சங்கு மாதிரி பார்க்குறீங்க, இல்லை நத்தை மேலே இருக்கிறது கூட உங்களுக்கு அப்படி சுருள் சுருளாக தானே இருக்கும், அது பார்க்குறீங்க. அடிக்கடி நீங்கள் இந்த மாதிரி சுருள் சுருளாக நீங்கள் அந்த பதினோரு நாளில் பார்க்குறீங்கன்னா பிரபஞ்சம் அவங்க கூட கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் என்ன வேண்டுதல் அங்கே எழுதி வச்சுருக்கிறீங்களோ அதுவும் நடக்க போகுதுன்னு அர்த்தம். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஆல் இன்ற நோட்டிஃபிகேஷன் இது பண்ணி அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.